குடிஅரசு துணைத் தலையங்கம், மே முப்பத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து. ஈரோட்டில் நாடக வரி. கடந்த ரெண்டு நாட்களிலும் ஈரோடு அதிகார வர்க்க உலகில் ஒரே பரபரப்பு. எல்லாம் ஓட்டமும் நடையும் தான். மேலதிகாரி முதல் அடியிலுள்ள தோட்டி வரையிலும் வெயிலென்று பாராமலும் வியர்வை ஒழுகுவதை கவனியாமலும் ஓடித் திரிந்த வண்ணமாகவே இருந்தனர். ஈரோட்டில் இடிதான் விழுந்து விட்டதோ, பெரும் புயல் காற்று கொடுமைகள் பல இழைந்ததோ, என்ன விபத்து நிகழ்ந்ததோ என்று நேயர்கள் ஐயுற வேண்டாம். நமது அதிகாரிகளின் மனப்பான்மையை அறிந்தோர் இங்ஙனம் நினையார். ஒரு நாடக கூட்டத்தார் எமது அதிகார தெய்வங்களை இவ்வளவு ஆட்டமும் ஆட்டி வைத்து விட்டனர். நாடக புருஷர்கள் யார் என்று எண்ணுகிறீர்கள்? சென்னை செக்ரட்டரியேட் ஊழியர்களே. இவ்வூர் நாடக சாலையில் நேற்றிரவு புத்ரோத்தமராமன் என்ற நாடகம் நடத்தினார்கள். மாப்பிள்ளைகளைப் போல் ஊருக்கு திரும்பி போய்விட்டார்கள். மயிலாப்பூரில் நிறுவப்பட்டிருக்கும் ராமகிருஷ்ண மாணவர் இல்லத்திற்கு பொருள் சேர்க்கவே இந்நாடகம் நடைபெற்றதாம். அனுமதிச் சீட்டு டிக்கெட் ஒன்றின் விலை ரூபா பத்து தான். ஒரு நாடக கூட்டத்தாருக்கு பொருள் சேர்க்கும் ஏஜென்ட்டுகளாக அதிகாரிகள் விளங்கின காட்சியை ஈரோட்டில் கண்டோம். சென்னை செக்ரட்டரியேட் ஊழியர்களே நாடக புருஷர்களாக வருவார்களாயின் ஸ்தல அதிகாரிகள் அவர்களுக்கென அனுமதிச் சீட்டு விற்றுக் கொடுக்கும் ஏஜென்ட்டுகளாக இருப்பதில் குற்றம் என்ன? இவர்களின் ஆதரவு இன்றேல் அறுநூறு அனுமதிச் சீட்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் சம்பாதிப்பது எப்படி? நாடக கூட்டத்தார் சாதாரண மக்களா? சென்னை செக்ரட்டரியேட் ஊழியர்களன்றோ? இவர்கள் இட்ட பணியை ஸ்தல அதிகாரிகள் எவ்வாறு மறுப்பது? மறுக்க வேண்டிய அவசியம்தான் என்ன? அதிகாரிகளின் அடிவருடி வாழும் மணியக்காரர்களும் கர்ணர்களுமான கிராமாதிகாரிகள் மலிந்து கிடக்கும் போது மேலதிகாரிகளுக்கு என்ன குறை, என்ன கவலை? தத்தம் கிராமங்களில் வாழும் குடிமக்களில் தனவந்தர்களை பிடித்து அவர்களின் விருப்பத்திற்கு விரோதமாக மடியை பிடித்து மாங்காயை போட்டு மயிரை பிடித்து பணம் வாங்குவதற்கொப்ப சீட்டு ஒன்றுக்கு பத்து ரூபா பகற்கொள்ளை அடித்த செய்தியை அதிகாரிகள் அறிவரோ? அதிகாரிகள் விரும்பினால் நாடகத்திற்கும் வரி விதிக்கலாம் போலும். மேலதிகாரிகளின் வெறுப்புக்கும் சீற்றத்திற்கும் ஆளாகாமல் இருக்க வேண்டும் என்ற அச்சத்தால் தம்மிடம் கொடுக்கப்பட்ட சீட்டுகளை பெற்றுக்கொள்வோர் இல்லாமையினால் கைப்பணம் இழந்த மணியக்காரர்களும் கர்ணர்களும் எத்தனை பேரோ? நாடக வரிக்காக வைத்துக் கொள்ளும்படி கூறி தங்கள் சம்பளப்பட்டியில் கையெழுத்து மட்டும் பொறித்துவிட்டு வெறுங்கையினராய் வீட்டுக்கு திரும்பின கிராமாதிகாரிகள் எத்தனை பேரோ? மேலதிகாரிகளில் எத்தனை பேர் பணம் கொடுத்து நாடகம் பார்த்தனர் என்று அறிய எமக்கு ஆவல் உண்டு. ஈரோடு அதிகார வர்க்க பேய் எமது நகர சபையையும் விட்டபாடில்லை. நகரசபையின் கீழ்த்தர சிப்பந்திகள் ஸ்தல அதிகாரிகளின் தலைக்கடையில்தான். ஊரிலுள்ள நாற்காலிகளும் விசுப்பலகைகளும் இந்நகர சபை சிப்பந்திகளின் தலைமேல்தான். நகரசபையில் சுகாதார உத்தியோகஸ்தர்களும் உளரோ என்ற ஐயம் எமக்கு அடிக்கடி நிகழ்வதுண்டு. இந்த ஐயத்தை நீக்கிய நாடக கூட்டத்தாருக்கு எமது பெரும் வந்தனம். ஊருக்கு வந்த விருந்தினர்களுக்காவது சுகாதார வசதிகள் செய்து கொடுத்தமைக்கு மகிழ்ச்சியடைகிறோம். புத்திர உத்தமனான ஸ்ரீ ராமபிரானின் புண்ணிய சரிதையால் இவ்வூர் அதிகாரிகள் கற்றுக்கொண்ட படிப்பினை அதிகார பலத்தாலும் செருக்காலும் குடிமக்களை வருத்தி நாடக வரியும் வசூலிக்க வேண்டும் என்பதுதான் போலும்.